We are from income tax office.
உங்ககிட்ட கணக்குல வராத கள்ளப்பணம் இருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. உங்க ஃபேக்டரிக்கு நாங்க ரெய்ட் பண்ண வந்திருக்கோம். உள்ள இருந்து யாரும் வெளியே போக கூடாது, வெளியில இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது.
இன்கம் டாக்ஸா? ரைடா?
சார், ரைடுக்கு வந்திருக்கோம், கூலா உட்காந்துட்டு இருக்கீங்க.
இப்பதான் பத்து கோடி பிஜேபிக்கு எலெக்ஷன் நிதியா பத்து கோடிக்கு எலக்ட்ரல் பாண்ட் எடுத்திருக்கேன். இப்ப சொல்லுங்க, ரைடு பண்ணணுமா?
Sorry sir, wrong information. Sorry sir.
ம்
Sorry sir.
Sorry,
வாங்க.
ம் ம் ஹலோ, ராயல் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படிதான்?
இடியில இருந்து வரோம், ஹவாலா பணம் செக் பண்ண வந்திருக்கோம்.
ஆ, அப்படிலாம் எதுவும் இல்லையே.
அரெஸ்ட் ஆக ரெடியா இருங்க.
செக் பண்ணுங்க. போன் எல்லாம் பேசக்கூடாது. அவர் போனை வாங்குங்க. ஹலோ,
நான் பிஜேபி டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. என்ன தெரியலையா சார்?
ம்,
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அரெஸ்ட் ஆயிடுவோமோன்னு பயமா இருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயில் நீ தான் பாத்துக்கணும்.
நம்ம கட்சிக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல ஐம்பது கோடி கொடுத்துருங்க, கேஸ்லாம் வராது. ஏன்னா இது மோடியோட கேரண்டி.
ஓவர் பிரிட்ஜ் கான்ட்ராக்ட் கிடைச்சில்ல, நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். என்ன சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, ஓவர் பிரிட்ஜ் கான்ட்ராக்ட் கிடைச்சிச்சுன்னு.
ஆமா, ஏன் என்னாச்சு?
ஆனா அந்த ஆர்டர் உங்க கையில கிடைக்கணும்னா அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. பயப்பட வேணாம். நூறு கோடிய எங்க பார்ட்டிக்கு எலெக்ஷன் பாண்ட்ல போட்டுருங்க. இது வெளியே யாருக்கும் தெரியாத மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நீங்க கவலையே பட வேணாம். பாண்டு வாங்கினா ஆர்டரு கை மேல, பார்ட்டிக்கு ஃபண்டு கொடுங்க, கான்ட்ராக்டா வாங்கிக்கங்க.
என்ன சேட்டு, பசங்க வந்து மாமூல் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொன்னியாம?
ஏய், நான் நான் நீ கேட்டா குடுப்பட சொல்லிட்டானா?
என்ன உயிர் மேல பயம் இல்லையா? ஒரு நிமிஷத்துல உன் கடையை அடிச்சு உடச்சு காட்டுட்டுமா? என்னங்கடா?
போட்டுலாண்ணா.
என்ன?
வேணாப்பா வேணாப்பா, நீ கேக்குற காசு கொடுத்துரு.
ம். பேட்டை ரவுடி பணம் பறிப்பதற்கும் அரசாங்க ஏஜென்சிகளை காட்டி கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் வாங்குவதற்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்கிறதா? இந்த ஊழல்வாதிகளை துடைத்து எறியுங்கள்.